ஹாய் வியூவர்ஸ், நான் தாங்க கேஎஸ். இன்றைக்கி viduthalai part 2 படம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. viduthalai part 1 பார்த்துருப்பீங்க. அந்த படம் பார்க்கலைன்னா ஒன்ஸ் ரிமைண்ட் பண்ணிடுறேன். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரும்புரிங்கிற கிராமத்தில் தான் அந்த கிராமத்தை பேஸ் பண்ணி தான் நடக்குது. அதை சுற்றி மலை இருக்குங்க. அந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா கனிம வளங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த மலையை தகர்த்துட்டு அங்கே வந்து ஒரு மைன்ஸு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட்டோட பிளானாக இருக்குது. அதை வந்து அங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள் வந்து ஒரு மக்கள் அமைப்புங்கிற படை மூலமாக எதிர்க்கிறாங்க. அந்த படைக்கு வந்து தலைவராக வந்து விஜய் சேதுபதி இருக்கிறாரு. விஜய் சேதுபதியை பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே அந்த கிராமத்தில் இருக்கிற மலையிலே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து கேம்ப் போட்டு அந்த அமைப்பை வந்து தேடுறாங்க. அப்படிங்கிற சமயத்தில் ஒரு பாம் பிளாஸ்ட் ஒன்று ஆயிடுது. அந்த பாம் பிளாஸ்டில் நிறைய பேர் இறந்துடுறாங்க. அதுக்கு வந்து மக்கள் படை தான் காரணம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பழி சுமத்தி அந்த அமைப்பை பிடிக்கிறதுக்கு அங்கேயே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் தான் சூரி வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதியை அரெஸ்ட் பண்ணுறாரு. சூரி வந்து ஒரு சாதாரணமாக ஒரு டிரைவராக வருவார். அவர் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதியை பெருமாள் வாத்தியார் தான் விஜய் சேதுபதி, அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாரு. அதோட ஃபஸ்ட்டு பார்ட் முடிஞ்சுது. இப்போ செகண்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா கருணாஸ் சன் Ken Karunas ஐ காட்டுறாங்க. அவருக்கு ஒரு ஆக்ஷன் 10 நிமிஷம் ஆக்ஷன் காட்சி, சண்டை காட்சி கொடுத்துருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. இந்த வயசில் இப்படி அவர் பர்ஃபார்ம் பண்ணுறாரா அந்த ஆக்ஷனில் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆக்ஷன் சீன் அவருக்கு எதிர்க்கு கொடுத்துருக்காங்கன்னா, அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அவர் கல்யாணம் பண்ணிட்டு வராரு. பண்ணையார்கள் வந்து ஒவ்வொரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அது நீங்கள் படம் போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு தமிழ்வாதியாக தான் இருப்பார். அவர் எப்படி இந்த அமைப்புக்குள்ளே வந்தார், அப்புறம் கம்யூனிசம் எப்படி உள்ளே வந்தது, ஏன்னா ட்ரெய்லரே பார்த்துருப்பீங்க. சூரி வந்து எப்படி விஜய் சேதுபதி பிடிச்சிட்டு அதுக்கு பின்னாடி சூரி என்ன ஆனார், அந்த பாம் பிளாஸ்ட் என்னாச்சு, இந்த மாதிரி இதுதாங்க ஸ்டோரி. இந்த ஸ்டோரி எடுத்துகிட்டு Vetrimaaran வந்து 2 பார்ட்டாக பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு பார்ட்டு நல்லாவே இருந்தது. செகண்ட் பார்ட்டு அதை விட நல்லா இருக்குன்னு சொல்லலாம். செகண்ட் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ யாருன்னா ஜெயமோகன் சார் அவர் தான். வசனம் ஒவ்வொரு சீனுக்கு டைலாக் வந்து நம்ம எதிர்பார்க்காத டைலாக்கை கொடுத்து தெறிக்க விட்டுருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா cinematography Velraj, visuals, night visuals தான் எல்லாமே. மேக்கிங் வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. காட்டுக்குள்ளே விஷுவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு வந்து Ilaiyaraaja sir music வந்து அவருக்கு வயசானாலும் முன்னே அந்த மியூசிக் சென்சஸ் வந்து இன்னி கூட கொஞ்சம் கம்மியாகல, எக்ஸ்ட்ரா ஆகிட்டு தான் வருது. அந்த லெவலில் அவர் வந்து பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு. ஆக்டிங்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே டைரக்டராக போட்டிருக்காங்க. அதாவது Vetrimaaran சார் வந்து எல்லாத்தையுமே டைரக்டராக சூஸ் பண்ணி இதில் நடிக்க வச்சுருக்காங்க. Goudham Vasudev Menon ஆகட்டும், Rajiv Menon ஆகட்டும், ilavarasu ஆகட்டும், Tamizh ஆகட்டும், SS Sakaravathi ஆகட்டும், எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டர் தான். அதனால் நடிப்புக்கு வந்து சொல்லிக்க வேண்டியது இல்லை. அப்புறம் நம்ம விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஏறினாலும் சரி ஏறாட்டியும் சரி, தலை சீவினாலும் சரி சீவாட்டியும் சரி, பேண்ட் போட்டாலும் என்ன ஷர்ட் போட்டாலும் என்ன, அவரோட நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா படத்துக்கு படத்து டிஃப்ரெண்ட். ஒரே ஃபேஸ் தாங்க, ஆனால் எப்படி இவ்வளோ டிஃப்ரெண்ட் காட்டுறாருன்னு தெரில, அந்த அளவுக்கு காட்டியிருக்காரு. manju warrier வந்து அவரோட ரோலை வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. லவ் சீன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக எடுத்திருக்காங்க. Bose Vengat அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் வந்தாலும் அந்த பண்ணையாருக்குண்டான அந்த கெட்டப் வந்து மனசில் நிற்கிற அளவுக்கு அவர் வந்து பண்ணிட்டு போயிருக்காரு. டைரக்டர் வெற்றிமாறன் சாருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சல்யூட். படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மேக் பண்ணியிருக்காரு. டைம் எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமூக அக்கறை உள்ள படமாக தரணுன்ட்டு அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து படம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட திகட்டாமல் அதே மாதிரி எல்லாத்துக்கும் உணர்த்துற மாதிரி ஒரு வசனத்தில் வந்து இந்த படைப்பை கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி. இந்த மாதிரி சினிமா ரிவ்யூ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.